Mommy, Daddy, Story Time!
வருடம் 3024. இளம் விஞ்ஞானி மீரா காலப்பயணம் செய்து கடந்த காலத்துக்கு சென்று ஒரு அரிய வகை இயந்திரத்தை எடுத்து வர வேண்டும். இது அவளுக்கு கிடைத்திருக்கும் கடைசி வாய்ப்பு. இதை அவள் தவறவிட்டால் அவள் மிகவும் நேசிக்கும் வேலையை இழக்க நேரிடும். தன்னம்பிக்கையுடன் மீரா டைம் போர்ட்டலுக்குள் நுழைந்தாள். சில வினாடிகளில் அவள் காலப்பயணம் செய்து 21ஆம் நூற்றாண்டை அடைந்தாள். பரபரப்பான நகரத்தின் நடுவில் அவள் அந்த அரிய வகை இயந்திரத்தை தேட ஆரம்பித்தாள். அறிமுகம் இல்லாத தெருக்களின் வழியாக சென்று அந்த இயந்திரம் மறைக்கப்பட்டிருக்கும் கட்டிடத்தை கண்டுபிடித்தாள். அதை அவள் எடுக்க முயன்ற பொழுது திடீரென ஒரு மர்மமான நிழல் அவள் முன் தோன்றியது. அந்த உருவம் வெளிச்சத்தில் வந்து நின்றது. அது வேறு யாரும் இல்லை, வயதான மீராதான். நீ அதை எடுக்காதே, அதை எடுத்து சென்றால் நீ கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு எதிர்காலம் மாறிவிடும் என்று வயதான மீரா எச்சரித்தாள். அப்பொழுது திடீரென ஒரு மர்மமான கை டைம் போர்ட்டலின் வழியாக வந்து மூத்த மீராவை இழுத்து சென்றது. குழப்பத்திலும் பயத்திலும் நின்று கொண்டிருந்த மீரா ஒரு முக்கியமான முடிவை எடுக்க வேண்டியதாக இருந்தது. அது அந்த இயந்திரத்தை அங்கேயே விட்டு செல்வதா அல்லது எடுத்து செல்வதா என்பதுதான். கனத்த இதயத்துடன் மீரா அந்த இயந்திரத்தை அங்கேயே விட்டு செல்ல முடிவு செய்தாள். சில நேரங்களில் நம் செயல்கள் எதிர்காலத்தை எப்படி பாதிக்கும் என்பதை மனதில் கொண்டு நம் முடிவுகளை எடுக்க வேண்டும்.
Subscribe to Mommy Daddy Stories.